இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹாலோ உலகத்துல இருக்கக்கூடிய நம்ம கதையோட ஹீரோவான காங்க காட்டுறாங்க. நம்ம மனித உலகம் இருக்கு இல்லையா, அதே போல காங் மாதிரியே உருவத்துல ரொம்ப பெருசா வளரக்கூடிய டைட்டன்ஸ் இருக்குல்ல, அதுங்க வாழக்கூடிய உலகத்தோட பேரு தான் இந்த ஹாலோ. இன்னும் தெளிவா சொல்லணும்னா காட்ஜில்லாவும் காங்கும் இங்க இருந்து தான் வெளியிலேயே வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஹாலோ உலகத்துல நம்ம குரங்கு பையன் அங்க இங்கன்னு தாவி ஓடிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா ஒரு சில அரக்க நாய்கள் காங்க சாகடிக்க துரத்தி வந்துட்டு இருக்கு. நம்மால் சும்மாவா கங்காரு குட்டி மாதிரி தாவி தாவி ஒரு மிகப்பெரிய மலையோட எஜ்ஜில வந்து நிக்கிறான். இதுக்கு மேலேயும் ஓடலான்னு பார்த்தா எந்த ஒரு வழியும் இல்ல. அவ்வளவுதான்டா, அந்த அரக்க நாய்கள் கடிச்சு சாகடிக்க போதுன்னு நினைக்கும் போது காங்க பையன் தரையில செட் பண்ணி வச்ச ஒரு பெரிய பள்ளத்துல மாட்டிக்கும். சரி ஒண்ணுதானே இறந்து போச்சு, மீதி இருக்க எல்லா நாய்களும் கதையை முடிக்கலாம்னு பாக்கும். ஆனா காங்க ஏற்கனவே பாறைகளை சரியா வைக்கிற மாதிரி ஒரு சின்ன டிராப் வச்சிருக்கான். இது மூலமா பாறைகள் சரிஞ்சு பாதி நாய்கள் இறந்து போயிடுச்சு. காங்க அப்ப கூட சும்மா இல்லையே, இறந்து போன ஒரு நாய் எடுத்து அதை ரெண்டா கிழிச்சு படு பயங்கரமா கத்த ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், எஞ்சி இருக்கக்கூடிய நாய்கள் ஆத்தாடி இவன் விட்டா நமக்கும் பால் ஊத்துருவான் போலன்னு பயந்துகிட்டு துண்டக்கானம் துணியக்கானமும் அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறமா இறந்து போன நாயை பசிக்குதுன்னு சொல்லிட்டு கடிச்சு சாப்பிடலான்னு பார்க்கும்போது பயங்கரமான பல்லு வலியால அவதிப்படுது. சரி இது கூட பரவாயில்ல, அப்ப அங்க வந்து ஒரு குட்டி மிருகம் காங்க கிட்ட இருக்க கரியா அல்லேக்கா தூக்கிட்டு போகுது. ஏய் ஒழுங்கா குடுறா, எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு எவ்வளவு இழுத்து பார்த்தாலும் அந்த பல்லி மிருகம் அல்லேக்கா சாப்பாடு தூக்கிட்டு போயிருச்சு. பட் இருந்தாலும் நம்மால அதையெல்லாம் பெருசா கண்டுக்கல. அப்ப திடீர்னு காங்க எப்படி கத்துமோ அதே மாதிரியான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. சரி தன்ன மாதிரியே யாரோ ஒருத்தர் இந்த ஹாலோ உலகத்துல இருக்காங்க போலன்னு சாப்பாடை பெருசா கண்டுக்காம இப்ப அந்த சத்தம் வந்த இடத்த கவனிக்கும் போது கத்துனது குரங்கே கிடையாது, அது ஒரு வித்தியாசமான தவளை. பொதுவா ஏதாவது மிருகம் கத்தக்கூடிய விஷயத்தை கேட்டா அதே மாதிரியே இதால இமிடேட் பண்ண முடியும். அடச்ச ஆசையா ஓடி வந்தது எல்லாம் வீணா போயிடுச்சுன்னு காங்க சோகத்துல உட்கார்ந்திருக்கு. இப்ப நம்ம ஆளுக்கு இருக்கக்கூடிய ஒரே கவலை, இவ்வளவு பெரிய ஹாலோ உலகம் இருந்தாலும் கூட இங்க தனக்குன்னு ஒரு ஜோடி இல்லையே, தனக்குன்னு ஒரு சொந்தம் இல்லையேன்னு பயப்புள்ள மன வேதனையில இருக்கான். இதே டைம்ல மனித உலகத்துல இருக்க ஒரு டாக்டரை காட்டுறாங்க. இவங்க தான் கிங்காங் விசஸ் காட்ஜில்லா படத்துல நம்ம காங்க காப்பாத்துறதுக்காக ஐவி பழங்குடியை சேர்ந்த ஒரு குட்டி பொண்ணோட உதவியால நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க. ஒரு வழியா காங்கையும் காட்ஜில்லாவையும் சண்டை போடாம தடுத்திருப்பாங்க. பிரச்சனைகள் என்னதான் முடிஞ்சாலும் கூட இப்ப காங்கும் காட்ஜில்லாவும் வெவ்வேறு உலகங்கள்ல தனியா பிரிக்கப்பட்டிருக்காங்க. சோ அதனால ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல சந்திக்காத வரைக்கும் இவங்களுக்குள்ள சண்டைன்னு ஒண்ணு வராது. அது மட்டும் இல்லாம இந்த ஹாலோஸ பத்தி இந்த டாக்டர் இன்னும் அதிகமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் இன்டர்வியூல, மேடம் டைட்டன்ஸ் மாதிரியான கெட்ட மிருகங்கள் வந்தா அவங்களை அழிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா துணை நிப்பீங்களா? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் போய் சண்டை போறனோ இல்லையோ, அரக்க மிருகங்கள் ஹாலோஸை விட்டு வெளியில வந்தா அதை அழிக்கிறதுக்கு காட்ஜில்லா வருவான், அதுல எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. இதை சொல்லி வாய கூட முடல நண்டு மாதிரியான ஒரு அரக்க மிருகம் கடலை விட்டு நேரா மக்களை தாக்கலாமேனு நகரத்துக்குள்ளே வந்துருச்சு. கரெக்டா அப்ப அங்க வந்த காட்ஜில்லா நொடி பொழுதுல அந்த நண்டு பையனை குப்புற படுக்க போட்டு வாயை பொளந்து பீம் சக்தியை வச்சு ஒரே போடு. நண்டு பையன் நசுங்கின தக்காளி மாதிரி சிதஞ்சு போயிட்டான். ஆனா பாருங்க, இந்த காட்ஜில்லா அந்த மிருகத்தை சாகடிக்க மட்டும் செய்யல, அதோட சக்திகளை லைட்டா உள்வாங்குற மாதிரியும் தெரியுது. இப்ப வந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காட்ஜில்லா ஒரு பக்கத்துல அசைலம்ல போய் படுத்துடும். அதாவது ஊருக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கட்டடம் தான் இந்த அசைலம். இது எல்லாத்தையுமே இருபத்தி நாலு மணி நேரமும் மோனார்க்ல இருக்க கம்பெனியை சேர்ந்தவங்க கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
அப்பதான் காங் இருக்கக்கூடிய அந்த ஹாலோ உலகத்துல நாய்களை பிடிக்கிறதுக்காக ஒரு பொறிய வச்சிருக்கோம்ல, அந்த பள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு இன்னொரு உலகத்துக்கு போறதுக்கான பாதையா உருவாகுது. உடனே இந்த விஷயத்த டாக்டர் கிட்ட சொல்லும் போது மனித உலகத்துக்கு ஆபத்து வராத மாதிரி அந்த ஹாலோ உலகத்துக்குள்ள போறதுக்கான பாதையை கண்காணிச்சபடியே நிக்கிறாங்க. இதுக்கிடையில காட்ஜில்லா சம்பந்தமே இல்லாம அடிக்கடி தனக்குள்ள இருக்க அந்த கதிரியக்க சக்திகளை மற்ற மிருகங்களை சாகடிச்சு அது மூலமா இன்னும் பலத்தை அதிகப்படுத்துற மாதிரி தெரியுது. பட் ஆனா எதுக்குன்னு தான் தெரியல. அடுத்த இதே டைம்ல டாக்டர் வளர்க்கக்கூடிய அந்த ஐவி பழங்குடியை சேர்ந்த பொண்ணு ஜியா இருக்கால, அவ மொனார்கோட பள்ளிக்கூடத்துல தான் படிச்சிட்டு இருப்பா. வழக்கம் போல கிளாஸ் போயிட்டு இருக்க நேரம் பார்த்து திடீர்னு ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி தான் பார்க்கக்கூடிய வித்தியாசமான இல்யூஷன்ஸ தாறுமாறா பேப்பர்ல கிறுக்க ஆரம்பிக்கிறா. இந்த நியூஸ் இப்ப டாக்டருக்கு தெரிய வருது. இவங்களை ஷார்ட்டா ஜோன்னு மைண்ட்ல வச்சுப்போம். பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஜியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அவ வரைஞ்ச படங்களை காட்டி எனக்கு என்னன்னு தெரியல, தொடர்ந்து இல்யூஷனா வந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, எனக்கு உடனே காங்க பார்த்தாகணும். இந்த பாருமா, காங் இப்ப ரொம்ப சுதந்திரமா இருக்கான், கொஞ்ச நாள் போகட்டும், நானே உன்னை கூட்டிட்டு போறேன், எப்ப பாரு இதே சொல்லி ஏமாத்துறீங்கன்னு இவங்க ஒரு பக்கத்துல புலம்பிட்டு இருக்கா. கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு ஜியா கிறுக்கி வச்ச பேப்பர்ல என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அது லைட்டா மூணு விதமான கோபுரங்கள் மாதிரி இருக்கு. இதே டைம்ல இந்த மொனார்கோட கம்பெனியை சேர்ந்தவங்க ஹாலோ உலகத்துல தங்களுக்குன்னு ஒரு சின்ன பேச கட்டி வச்சிருப்பாங்க. இப்ப அங்க செட் பண்ணி வச்சிருந்த ஒட்டுமொத்த கேமராக்களையுமே அடையாளம் தெரியாத ஒரு மிருகம் அடிச்சு உடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன கனவா நினைச்சு பார்த்து டக்குன்னு ஜியாவும் கண்டுபிடிக்கிறா. ஜோ பக்கத்துல வந்து எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் கூட எனக்கு என்னாச்சு, நான் ஏன் மத்த குழந்தைங்க மாதிரி இல்ல அப்படி இப்படின்னு கதறி அழுதுட்டு இருக்கா. இந்த பாருமா, ஐவி பழங்குடி மக்கள்ல நீதான் கடைசி ஆளு, மேபி அந்த காரணத்தால கூட உனக்கு அடிக்கடி கெட்ட கனவுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாம் குணமாயிடும்னு ஓரளவுக்கு சமாதானப்படுத்துறாங்க. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில தான் பொண்ணோட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு காட்ஜில்லா விசஸ் காங் படத்துல பர்னிங்கிற ஒரு ஆளை காட்டிருப்பாங்க. இப்ப அவனை பார்க்க வந்திருக்கா. இந்த பாரு, நேத்து என் பொண்ணு இந்த பேப்பர்ல வித்தியாசமான படங்களை வரைஞ்சா, இதுக்கான காரணம் என்னங்கிற விஷயத்தை நீ கண்டுபிடிக்கணும். இந்த பாருங்க மேடம், நீங்க சொல்ற வேலையை பண்ணி முடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால நான் டைரக்டா ஹாலோ உலகத்துக்குள்ள போனா மட்டும் தான் என்னால இதை பத்தி அடுத்தடுத்த ஆராய்ச்சிகளை பண்ண முடியும். என் பொண்ணு பாதுகாப்பா இருப்பான்னா அவளுக்காக நான் எதை வேணா பண்ண தயாரா இருக்கேன். சடனா மொனார்க்ல இருந்து ஜோவுக்கு ஒரு சின்ன மெசேஜ் வருது. என்னன்னு படிச்சு பார்த்தா ஹாலோ உலகத்துக்கு போறதுக்கான போர்ட்டல் ஓபன் ஆயிடுச்சுன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்ல, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த காட்ஜில்லா அதுவும் இப்ப ஏதோ வெறி பிடிச்ச மாதிரி எழுந்து உட்காருது. இதுக்கடையில திறக்கப்பட்ட போர்ட்டலுக்குள்ள இருந்து காங்கு சும்மா கெத்தா வெளியில வந்து உட்காருது. ஐயோ, காட்ஜில்லாவை தேடி கண்டுபிடிச்சு ரெண்டு பேருக்கு இடையில பெரிய கலவரமே நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது நம்மளால ரொம்ப அசால்ட்டா ஏதோ சன்பாத் இருக்கிற மாதிரி பக்கத்துல இருக்க பாறையிலேயே படுத்துட்டான். ஆக்சுவலா இந்த விஷயம் நம்ம ஆளுங்களுக்கு லேட்டா தான் தெரியும். ஆனா ஜியாவுக்கு போர்ட்டல் திறந்ததும் காங் இங்க வர போறாங்கிற விஷயம் கூட ஒரு சின்ன இல்யூஷன் மாதிரி கண்ணுக்கு முன்னாடி வந்து போயிருக்கும். சரி, எதுக்குடா இந்த காங் இங்க வந்தான்னு பார்த்தா பைபிளுக்கு பல்லு வலி, அதனால அவதிப்படுறான். டேய் என்ன நல்லா இருக்கியான்னு விசாரிச்சா கூட காங்கு பையன் பெருசா கண்டுக்கல. ஏண்டி ஏண்டி இத்தனை நாள் என்ன வந்து பாக்கல, இப்ப என்னமோ அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறியான்னு பையன் பொசுக்குன்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டான். அதுக்கப்புறமா காங்குக்கு ஒரு மயக்க மருந்து கொடுத்து அதோட சொத்த பல்ல கயிறை கட்டி தொப்புன்னு இழுப்பானுங்க. கொத்தோட புடுங்கிட்டு வந்துரும். ஒரு பக்கம் கூர்மையான பல்லு இல்லைன்னா அசிங்கமா இருக்கும்ல, சோ உடைக்கவே முடியாத ஒரு இரும்பு பல்ல குடுக்குறானுங்க. இந்த வேலையை பக்காவா செஞ்சு முடிக்கிறான்ல, இவனோட பேரு டிராப். நான் தம்பி பல்லு இழு தடுமாறி கீழே விழுந்துராத, ஐயோ மேடம், ஒரிஜினல் பல்ல விட இது பக்காவா இருக்கும். கட் பண்ண அடுத்த சீன்ல பர்னி ஜியா வரைஞ்ச படத்தை எல்லாம் ஒரு சின்ன கால்குலேஷனா போட்டு பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் ஹேலோ உலகத்துல இருந்து நம்ம கிட்ட உதவி கேக்குறாங்க. இந்த மாதிரி ஜியாவுக்கு ஒரு சின்ன இல்யூஷன் வந்திருக்கு, அது மூலமா அவளும் இந்த பேப்பர்ல இப்படி கிறுக்கி வச்சிருக்கா. பிரச்சனை அது மட்டும் கிடையாது, ஒரு சீன்ல அரக்க நாய்களை பிடிக்கிறதுக்கு பொரிய செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த இடம் கூட சரிஞ்சு உள்ள விழுந்திருக்கும்ல, அந்த நேரத்துல ஏற்பட்ட நில அதிர்வு அச்சு அசல் உங்க பொண்ணு ஜியா வரைஞ்சதோட நூறு சதவீதம் மேட்ச் ஆகுது. சரி அப்படின்னா நேரத்தை வீணாக்க வேணாம், உடனே அந்த ஹேலோ உலகத்துக்கு போயாகணும். உடனே ஜியா உள்ள போந்து, அம்மா நீங்க தனியா போக கூடாது, நானும் உங்க கூட வரேன்னு அடம் பிடிக்கிறா. இல்லம்மா இது ஒரு ஆபத்தான பயணம், உன்னை நான் இன்னொரு நாள் கூட்டிட்டு போறேன். இல்ல நான் வந்தே திருவேன்னு கதறி அழுவா. சரி வேற வழி இல்ல, வந்த தோழனி இவளையும் கூட்டிட்டு போறாங்க. கரெக்டா ஷிப்ல ஏற போற நேரம் பார்த்து பர்னி அங்க வந்துட்டான். என்ன மேடம் இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா? ஹேலோ உலகத்துக்கு என்ன தானே கூட்டு போற நீங்க, ஆனா தேவையான விஷயத்தெல்லாம் கறந்துட்டு இப்ப என்ன பாதியிலேயே விட்டுட்டு போறீங்க பாத்தீங்களா? டேய் வேணாண்டா, சொல்றதை கேளு. ஹேலோ உலகம் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப ஆபத்துகள் இருக்கும். அட அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? எனக்கு சின்ன வயசுல பிறக்கும் போதே பேரு ஆபத்துன்னு தான் வச்சாங்க. ஓ வாய் ஓ உருட்டுன்னு நக்கல் பண்ணிக்கிட்டே இவங்க ஒரு பக்கத்துல ஷிப்ல காங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த ஹேலோ உலகத்துக்குள்ள வராங்க. வழியில ஒரு சில பறவைகள் பறந்து போயிட்டு இருக்க விஷயத்தை பார்த்து இந்த டிராப் தன்னோட ஷிப்பையே அந்த பறவைகள் வடிவத்துக்கு மாத்திருவான். தூரத்துல இருந்து பார்த்தா ஷிப்பு எது பறவை எதுங்கிறத கண்டுபிடிக்கவே லைட்டா கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த இடத்த விட்டு மொனார்கோட பேஸ்க்கு வராங்க. அங்க இருந்த எல்லா பொருளுமே உடைக்கப்பட்டிருக்க விஷயம் தெரிஞ்சு பயபுள்ளைங்களுக்கு செம ஷாக்கு. டிராப்ப உள்ள போந்து, மேடம் இந்த ஒரு டிவைஸ் போதும், இங்க என்ன நடந்துச்சு, யார் இதெல்லாம் பண்ணாங்கன்னு எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியும். இப்படி எல்லாம் பேசிட்டு லைட்டா திரும்பி பார்க்கும்போது அங்க இருக்க சுவர்கள்ல காங்கோட கை வடிவத்திலேயே ஒரு மிகப்பெரிய அச்சு இருக்கு. மேடம் இதை காங்க தான் பண்ணிருப்பானா? கண்டிப்பா கிடையாது, இது காங்க விட உருவத்துல ரொம்ப பெருசா இருக்கு. நீ முதல்ல வீடியோவோட ஃபுட்டேஜ் எல்லாம் ரெக்கவர் பண்ணுன்னு சொல்லி டிராப்பா அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இதே டைம்ல ஹேலோ உலகத்துக்குள்ள வந்த காங்க லாஸ்டா காட்ஜில்லா கூட ஒரு கோடாரியை வச்சு சண்டை போட்டிருக்கும்ல, இப்ப அதை மறுபடியும் பாதுகாப்புக்காக கையில தூக்கிட்டு அரக்க நாய்கள் விழுந்த இடத்துல ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கும்ல, இப்ப அந்த பள்ளத்துக்குள்ள இறங்கி வருது. சுத்தி ஃபுல்லாவே எக்கச்சக்கமான எலும்பு கூடுகள், கையில இருக்க ஆயுதமும் தானாவே வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பிக்குது. இது என்ன மாதிரியான உலகம்னு புரியாம காங் அங்க இருக்க அருவியை தாண்டி வெளியில வரும்போது வெள்ளை நிற புகைக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய மிருகம் பக்கத்துல வர மாதிரி தெரியுது. தாக்கலாமேன்னு நம்மால ரெடியா நிக்கும் போது வந்தது பெரிய மிருகம் எல்லாம் கிடையாது, தம்ம துண்டு குட்டி குரங்கு. பாருடா இந்த ஹேல உலகத்துல என்ன மாதிரியே குரங்கெல்லாம் இருக்கா, ஜிங்கிடி பத்தாரு கிட்ட வாங்க. குட்டி குரங்கு அமைதியா கையை கொடுக்குற மாதிரி வந்து வெடுக்குன்னு விரல கடிச்சு வச்சிரும். கோவத்துல அந்த குட்டி குரங்கை பிடிக்கலான்னு பார்த்தா இன்னும் ரெண்டு மூணு குரங்குகள் உள்ள பூந்து ஹீரோவை சர மாதிரியா அடிக்குது. கையில இருந்த ஆயுதம் வேற தடுமாறி கீழே விழுந்துரும். ஆனா இருந்தாலும் நம்ம தலைவன் சும்மாவா வந்த எல்லா குரங்குகளையுமே பாரபட்சம் இல்லாம பயங்கரமா தாக்குது. ஆனா இதுல நல்ல விஷயம் என்னன்னா அந்த குரங்கு எல்லாமே பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரியே இருக்கு. ஒரு கட்டத்துல குட்டி குரங்கு தாவி வரும். இவ்வளவு நேரமா பொறுமையா இருந்த நம்மாலு குட்டி குரங்கோட காலை புடிச்சு துணியை துவைக்கிற மாதிரி மத்த குரங்கெல்லாம் வெளுத்தெடுக்கிறான். அப்ப ஒரு கட்டத்துல குரங்குல ஒண்ணு அங்க இருக்க பள்ளத்துக்குள்ள விழுற மாதிரி போயிடும். அச்சோ பாவம் இறக்கப்பட்டு அதோட கைய புடிச்சு காப்பாத்துறான். பைபிள்ல ஒழுங்கா இருக்க வேண்டியதுதானே, கத்திய வச்சு காங்கோட கதையவே முடிக்க பாக்குது. உன் மேல இறக்கப்பட்டல அது ஏன் தப்புன்னு சொல்லிட்டு ஓங்கி தாங்கி ஒரு உத பள்ளத்துக்குள்ள விழுந்து குரங்கு அல்பாயுசுல மேல போயிடும். இப்ப கடைசியா இருக்கக்கூடியது குட்டி குரங்கு. தக்காளி உன்னை சும்மா விட மாட்டேன்னு படு பயங்கரமா கத்துவான். பயந்து போன குட்டி குரங்கு பாருங்களேன், எப்படி நான் எதுவும் பண்ணல, தயவு செஞ்சு என்ன விட்டுரு, வேணும்னா அவங்க இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்னு கொஞ்சம் கொஞ்சமா காங்க இந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. இதே டைம்ல கேமரா ஃபுட்டேஜ டிராப்பும் மத்தாளுங்களும் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு மிருகத்தோட கண்ணு மட்டும் தான் தெரியுதே தவிர அது என்ன வகையான மிருகம், எதுக்காக நம்மளோட பேஸ் அட்டாக் பண்ணுச்சுன்னு இப்ப வரைக்கும் எந்த தகவலும் இல்ல. அப்ப சடனா ஷிப்புக்கு ஏதோ ஒரு சிக்னல் வருது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க காட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இதே டைம்ல காட்ஜில்லா நகரத்துல இருக்க அணுமின் நிலையத்தை அட்டாக் பண்ணி அங்க இருக்க ஒட்டுமொத்த பவரையும் தனக்குள்ள உறிஞ்சிட்டு இருக்கு. மொனார்கோட ஆள சேர்ந்தவங்க எப்படியாச்சும் காட்ஜில்லாவை தடுக்கலான்னு பாப்பாங்க. ஆனா அது உடம்புக்குள்ள இருந்து அதிகமான கதிர்வீச்சை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த ஆளுங்களையும் பதற வச்சுட்டு நேரா மறுபடியும் கடலுக்குள்ளேயே போயிடுச்சு. இதே டைம்ல சிக்னலை தேடி பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள வந்த ஜியாவும் டிராப்பும் யார் அந்த சிக்னல் அனுப்பியிருப்பாங்கன்னு புரியாம சுத்தி முத்தி கவனிப்பாங்க. அப்ப திடீர்னு ஷிப்பை ஓடிட்டு வந்த கேப்டன் இருக்கான்ல, அவனை ஒரு செடி லபக்கன்னு முழுங்கிருச்சு. பர்னிக்கு இதை பார்த்து அல்ல இல்ல, யோ அவனை எப்படியாச்சும் காப்பாத்தியா? வாய்ப்பே கிடையாது. இந்த ஹேல உலகத்துல யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களை இனிமே காப்பாத்த முடியாது. அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அடா பாவீங்களா, செத்து போனதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறீங்களாடா, நீங்களும் நல்லா இருப்பீங்களா? இப்படி எல்லாம் இவன் ஒரு பக்கத்துல கதறிட்டு இருக்க, இதே டைம்ல கடலுக்குள்ள பூந்த காட்ஜில்லா அது எங்க போயிட்டு இருக்குன்னு மொனார்கோட ஆளுங்க செக் பண்ணும்போது ஒரு பனி பிரதேசத்துல பிங்க் கலர்ல ஒரு அரக்க வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள அதிகமான கதிர்வீச்சோட சக்தி இருக்கு. சோ இப்ப அதை சாக்கடிக்க தான் இந்த காட்ஜில்லா போயிட்டு இருக்கு. ஒருவேளை இது மட்டும் அதோட கதையை முடிச்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த பிங்க் அரக்கனோட சக்தி எல்லாமே காட்ஜில்லாவுக்கு வந்துரும். சரி, இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ஜோ கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா ஹேலோ உலகத்துக்குள்ள வந்தாவே ஒட்டுமொத்தமா சிக்னல் கட் ஆயிடும். அதனால வெளியில வர வரைக்கும் கண்டிப்பா பேசவே முடியாது. இதே டைம்ல நம்ம ஆளுங்க சிக்னல் வந்த இடத்தை தேடும் போது ஒரு சின்ன ரகசியமான அறை தெரியுது. உள்ள வந்து பார்த்தா அங்க இந்த ஐவி பழங்குடியை சேர்ந்த மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு சில தடயங்கள் இருக்கு. கூடவே ஒரு கல்லுல பறவை அரக்கியோட உருவமும் வரையப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இது காங் மாதிரியே ஒரு நல்ல அரக்கி. ஆனா எதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த ஹேலோ உலகத்துல பொறிக்கப்பட்டிருக்குன்னு ஒண்ணும் புரியல. அப்ப ஒரு குட்டி மின்மணி பூச்சி பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கல்லுல உட்காரும். அதை ஜியா லைட்டா கைய வச்சு தள்ளினதுமே முன்னாடி ஒரு ரகசிய கதவு ஓபன் ஆகுது. அது மட்டும் இல்ல, தரையில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு. பின்னாடியே ஃபாலோ பண்ணும்போது கண்ணுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய தரை. ஜியாவுக்கு இதுக்குள்ள இருந்துதான் ஏதோ சிக்னல் வந்திருக்குன்னு ஃபீல் பண்ண முடியுது. அதனால திரையில லைட்டா கைய வச்சு கிழிக்கும் போது இவ இல்யூஷன்ல முக்கோண வடிவத்துல கோபுரங்களை வரைஞ்சிருப்பால, அதே மாதிரியே நிறைய கோபுரங்களும் வைரங்கள் மாதிரியும் அந்த இடமே பயங்கரமா மின்ன ஆரம்பிக்குது. ஜோவுக்கும் மத்தாளுங்களுக்கும் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்து செம ஷாக்கு. உண்மையை முழுசா கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க அந்த வித்தியாசமான உலகத்துக்குள்ள வராங்க. இதுக்கிடையில அந்த குட்டி குரங்கு காட்ஜில்லாவை கைட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போயிட்டு இருக்கு. அப்ப வழியில ஒரு சின்ன குளம் இருக்கு. நடக்கிற எதையுமே பெருசா கண்டுக்காம தண்ணியில ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. சரின்னு காங்கும் இதை பார்த்து விளையாட்டுத்தனமா தண்ணியில இறங்கி குளிச்சிட்டு இருக்கு. அப்ப குட்டி குரங்கு பாருங்களேன், பின்னாடி ஒரு மிருகம் இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சு காங்க அசந்த நேரம் பார்த்து வேக வேகமா காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. சந்தேகத்துல காங்கு எதை பார்த்து ஓடுதுன்னு லைட்டா திரும்பி பார்க்க அது தண்ணீர்ல வாழக்கூடிய ஒரு அரக்க. காங்க வளைச்சு புடிச்சு கதையை முடிக்க நினைக்கும். ஆனா தலைவன் தகராறு பண்றதுக்குன்னே பிறந்தவன். கையில வேற கோடாரி இருக்குல்ல, ரெண்டே அடியில அந்த அரக்க மீனோட கதையை முடிச்சிட்டு கோடாரிய கரெக்டா குட்டி குரங்கு ஓடிட்டு இருக்க பாதையிலேயே தூக்கி போடுவான். கால் தடுமாறி அதுவும் தொப்புன்னு கீழே விழுந்துரும். கொப்பா மவன என்ன கோத்துட்டா ஓட பாக்குற, அதான் புடிச்சிட்டலையா, அப்புறம் என்ன உனக்கு வாய் பேச்சு, சரி நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாகடிச்சா அரக்க மீன் இருக்குல்ல, அதை அப்படியே பீஸ் பீஸா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும். அச்சோ பாவம் நேர்க்கப்பட்டு குட்டி குரங்குக்கு மீனை கொடுத்தா நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு லைட்டா சீன் போடுது. சரி வேணாம்னா போன்னு சொல்லிட்டு காங்கு கடுப்பாக்கி தூக்கி போடுறோம். ஆனா அதுக்கப்புறம் பாருங்களேன், குட்டி குரங்கு அதை அல்லேக்கா தூக்கி தின்னுட்டு இருக்கு. இதே டைம்ல பனி பிரதேசத்துக்கு வந்த காட்ஜில்லாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த மொனார்கோட டீமும் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல வந்திருப்பாங்க. பார்த்தா கண்ணு கட்டுற தூரத்துலயே அந்த பிங்க் அரக்க இருக்கான். காட்ஜில்லாவுக்கும் பிங்க் பையனுக்கும் பயங்கரமான சண்டை. சும்மா சொல்லக்கூடாது, கிராபிக்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஆனா என்ன, நம்ம பார்க்கக்கூடியது தியேட்டர் பிரிண்ட். என்னதான் ஆரம்பத்துல அந்த பிங்க் அரக்க தனக்குள்ள இருக்க கதிர்வீச்சு சக்தியால காட்ஜில்லாவை புரட்டி எடுக்குதுங்க. பதிலுக்கு காட்ஜில்லா அட்டாக் பண்ணலாம்னு வாயை திறக்கும். ஆனா அதுக்குள்ளேயே இந்த பிங்க் அரக்க வாயவே திறக்க முடியாத மாதிரி முகத்தோட சேர்த்து மொத்தமா லாக் பண்ணிடுச்சு. பட் இருந்தாலுமே சண்டையோட முடிவுல அந்த பிங்க் அரக்கனை ஏதோ கொத்து புரோட்டா மாதிரி நம்ம தலைவன் பிச்சு போட்டுருவான். இவங்க போட்ட கலவரத்தால தண்ணிக்குள்ள இருந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்குல்ல, அது வேற லைட்டா லீக் ஆகி தண்ணி உள்ள வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிங்க் அரக்கனையே சாகடிச்சதால அதோட ஒட்டுமொத்த பவருமே இப்ப காட்ஜில்லாவுக்கு வந்துருச்சு. இதே டைம்ல சிக்னலை தேடி வந்த நம்மளுங்க அந்த வித்தியாசமான உலகத்துக்குள்ள வந்திருப்பாங்கல்ல, பார்த்தா இங்கேயுமே அந்த ஐவி பழங்குடி மக்கள் இருக்காங்க. என்னடா அது அதிசயமா இருக்கு, அழிஞ்சு போனதா நினைச்ச ஐவி இன பழங்குடி மக்கள் எப்படி இன்னும் உயிரோட இருக்காங்க அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கேள்வி. கத்தி முனையில மொத்த பேரையும் கைது பண்ணிக்கிட்டு இந்த பழங்குடி மக்களோட ராணி கிட்ட கூட்டிட்டு வராங்க. நம்ம ஜியா எதெல்லாம் இல்யூஷன்ல பாத்திருப்பாலோ அதே மாதிரியான கோபுரங்கள் தான் இங்கேயும் இருக்கு. அப்பதான் ராணி ஜியாவை தனியா கூப்பிட்டு பார்க்கும்போது இவ தங்களோட பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் கிடையாது, இவ யாரு, எங்க இருந்து வந்தா, இவ்வளவு நாள் யாரு இவள ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்கன்னு எல்லா விதமான இல்யூஷனையும் பார்த்து தெரிஞ்சுப்பா. சோ ஜோவும் மத்தாளுங்களும் நல்லவங்கிறத புரிஞ்சுக்கிட்டு காவலாளிகளை அவங்கள விட சொல்லி உத்தரவு கொடுப்பா. அது மட்டும் இல்ல, இந்த இடத்த விட்டு பக்கத்துல இருக்க இன்னொரு அறைக்கு கூட்டிட்டு வராங்க. ஒரு தண்ணிய அங்க இருக்க சின்ன கட்டை மேல ஊத்துனதுமே அது எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த இடமே பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிக்குது. கூடவே இந்த ஹேலோ உலகத்தை பத்தியும் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே டைட்டன்ஸ் தான் இந்த உலகத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலையை பாக்குறாங்க. காட்ஜில்லா மனித உலகத்தை பாதுகாக்கிறதுக்கான பொறுப்பும், நம்மளோட காங் இருக்கால அவ இந்த ஹேலோ உலகத்தை பாதுகாக்கிறதுக்கான பொறுப்பும் கொடுக்கப்பட்டுச்சு. பட் இருந்தாலுமே காங் மாதிரியே ஒரு கெட்ட குரங்கு மனித உலகத்தை ஆளணுங்கிற ஆசையில தப்பான பாதைக்கு போச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட காட்ஜில்லா அந்த குரங்கை அடிச்சு மறுபடியும் ஹேலோ உலகத்துக்குள்ளேயே தள்ளுச்சு. அப்படின்னா இப்ப அந்த கெட்ட குரங்கு எங்க இருக்கு? அதுவா இந்த ஹேலோ உலகத்துக்கு அடியில மறைஞ்சிருக்கக்கூடிய எரிமலை குழம்புக்குள்ள தனக்குன்னு ஒரு குரங்கு படையவே உருவாக்கி ராஜாவா வாழ்ந்துட்டு இருக்கு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் அது ஒரு கிளர்ச்சியை உருவாக்க போகுது. அதை தடுக்கிறதுக்காக தான் இங்க இருந்தே நாங்க உங்களுக்கு நிறைய எச்சரிக்கைகளை கொடுத்தோம். அது மட்டும் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி காட்ஜில்லா தானாவே செயல்படல. நாங்க கொடுக்கக்கூடிய செய்திகளை வச்சுதான் அது யாரை தாக்கணும், எங்க போகணும், என்ன பண்ணணுங்கிற எல்லாத்தையுமே நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னா கொடூர குரங்கான கதையோட வில்லனை அழிக்கிறதுக்காக தான் காட்ஜில்லா வேணும்னே தனக்குள்ள இருக்க பவர்ஸை உறிஞ்சிட்டு இருக்கு போல. இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே ஒரு கதையா சொல்லிட்டு இருக்க குட்டி குரங்கோட உதவியால பக்கத்துல இருக்க எரிமலை கேவுக்கு வந்திருக்கான். கண்ணு கட்டுற தூரத்திலேயே ஒரு சில குரங்குகள் அந்த வில்லனுக்கு கீழே அடிமைகளா வேலை பார்த்துட்டு இருக்கு. ஒரு கல்லை தூக்க முடியாம வயசான குரங்கு ஒண்ணு தொப்புன்னு கீழே விழும். இதை பார்த்து அங்க இருந்த காவலாளி குரங்கு ஓங்கி ஒரு உத உதைக்க பாவம் அந்த வயசான குரங்கு கீழே விழுந்துரும். காங்கால இதை பார்த்து பொறுக்க முடியல. உடனே உள்ள பூந்து சண்டை போடலான்னு பார்க்கும்போது குட்டி குரங்கு வேணான்னு தடுக்குது. ஆனா நம்மளுக்கு இறக்க குணம் அதிகம். அதனால உள்ள பூந்து அந்த ரவுடி குரங்க அடிச்சு பறக்க விட்டுருச்சு. பாதிக்கப்பட்ட வயசான குரங்க அலேக்கா தூக்கும் போது பக்கத்துல இருந்த இன்னும் ரெண்டு மூணு குரங்குகள் சண்டை போட வருது. அதுல ஒரு குரங்கு நேரா அந்த கதையோட வில்லங்கிட்ட போய் காங்க இங்க வந்திருக்க விஷயத்தை கோத்து விட்டுருச்சு. டேய், இது உருவாங்குட்டான் குரங்கு தானே, உடம்புல ஒரு எலும்பு கூடு சாட்டையை வச்சுக்கிட்டு அதோட நுனிப்பகுதியில ஒரு வித்தியாசமான கல்ல மாட்டிருக்கு. நேரா பக்கத்துல வந்த குரங்கு ஹீரோவோட இரும்பு பல்ல பார்த்து கெக்க பக்கம்னு சிரிக்குது. அப்ப குட்டி குரங்கு உள்ள போந்து காங்க அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லும். இதை கேட்டு மிரண்டு போனா அந்த குட்டியோட அம்மா, தலைவரே என் பையன் தெரியாதனமா பேசிட்டான், அவனை மன்னிச்சிருங்க. அப்ப வில்லனை பாருங்களேன், குட்டி குரங்கு எதுவும் பண்ணாம அவன் பயப்படுற மாதிரி வேணும்னே அவனோட அம்மாவை புடிச்சு ஓங்கி ஒரு உத கீழே இருக்க தீ பிளம்புக்குள்ளேயே விழுந்து ரொம்ப கொடூரமா இறந்து போயிடுச்சு. பாவம் குட்டி குரங்கால என்ன பண்ண முடியும், கதறி அழ ஆரம்பிக்குது. நடக்கிற விஷயங்களை பார்த்து கடுப்பான காங்க டேய் உங்ககிட்ட எல்லாம் பேசி வேலை கேட்காது, வாடா சண்டை போட்டு பார்க்கலான்னு கெத்தா நிப்பான். ரெண்டு பேருக்கு இடையில செமையா ஃபைட். வில்லன் சாட்டை கயிறை பயன்படுத்தி அட்டாக் பண்ண பாப்பான். ஆனா ஹீரோ அதோட கிறிஸ்டல் மட்டும் மேல பட முடியாத மாதிரி கஷ்டப்பட்டு தான் பிடிப்பான். ஆனா வேகமா இழுக்கும் போது கிறிஸ்டல் கையை கிழிக்குது. பதிலுக்கு நம்ம தலைவன் சும்மா இருப்பானா? அடிக்கிற அட்டை ஒண்ணும் சும்மா இடி மாதிரி இருக்குது. ஒரு கட்டத்துல அந்த வில்ல பையனைய அடிச்சு புரட்டி விட்டான். மொத்தமா கதையை முடிக்கலாமேன்னு பக்கத்துல போகும்போது கரெக்டா எரிமலைக்குள்ள இருந்து காட்ஜில்லா மாதிரியே ஒரு வெள்ளை காட்ஜில்லாவை வெளியில கொண்டு வராங்க. ஆக்சுவலா இத அரக்க மிருகங்களின் கடவுள்னு கூட சொல்லுவாங்க. காட்ஜில்லாவுக்கு எப்படி பீம் பவர் இருக்கு, அதே மாதிரியே இந்த மிருகத்தால காட்ஜில்லாவை ஒரு நிமிஷத்திலேயே உறைய வைக்கிறதுக்கான பனிக்கட்டியோட பவர் இருக்கு. உடம்பு ஃபுல்லா சங்கிலியை வச்சு லாக் பண்ணிட்டு இந்த வில்ல தாங்கிட்ட இருக்க கிறிஸ்டலை வச்சு மிரட்டும் போது அதுல இருந்து வெளிவரக்கூடிய பவரை தாங்க முடியாம அந்த வெள்ளை காட்ஜில்லா காங்கோட கைய கொஞ்சம் கொஞ்சமா உறைய வச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வேணும்னு பண்ணல, இந்த வில்லனோட கட்டாயத்தால மட்டும் தான் நடக்குது. முதல் முறையா தாக்கும் போது எப்படியோ கோடாரியை வச்சு காங் தடுக்க பாக்கும். ஆனா அவ்வளவு பெரிய அட்டாக்க தாங்க முடியாம கோடாரி தொப்புன்னு கீழே விழுந்துரும். காங்கோட ஒரு பக்கம் கை வேற உடஞ்சு போயிடுச்சு. உடனே பனிக்கட்டியை உடைச்சு போட்டு தப்பிக்கலாம்னு பார்த்தா மறுபடியும் அந்த வெள்ளை காட்ஜில்லா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. நல்ல வேளை அப்ப நம்ம குட்டி குரங்கு பாறைகளுக்கு மேல இருந்து காங் தப்பிக்கிறதுக்கான வழியை காட்டும். உடனே ரெண்டு பேரும் அவசர அவசரமா இந்த இடத்தை விட்டு வேகமா ஓடி போறாங்க. ஆனா வில்ல தன்னோட அடையாளங்களை வச்சு காங்கோட கதையை முடிக்க சொல்லி உத்தரவு கொடுக்குறான். சோ மொத்த பேருமே பின்னாடி ஃபாலோ பண்ணும்போது காங் செட் பண்ணி வச்ச பொறிகள்ல மாட்டி ரெண்டு மூணு குரங்கு இறந்து போயிடும். எஞ்சி இருக்க குரங்குகள் கீழே இருக்க கயிறை பார்த்துட்டு இதுல காலை வச்சா மேல இருக்க பாறைகள்லாம் விழுந்துருங்கிற பயத்துல கயிறை மிதிக்காம பொறுமையா நடப்பாங்க. பட் அப்பவுமே அந்த பாறைகள் சரிஞ்சு விழுந்துரும். எவன் பார்த்த வேலைன்னு புரியாம அண்ணாந்து கவனிக்கும் போது அது நம்மளோட குட்டி குரங்கு. எதிரியா இருந்த ரெண்டு பேருமே இப்ப நண்பர்களாயிட்டாங்க. காங்கோட ஒரு கை வேற போயிடுச்சுல்ல, சோ நம்ம குட்டி குரங்கு இருக்குல்ல, அதான் காங்க அப்படியே கை தாங்களா தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. இதே டைம்ல பழங்குடி மக்களோட கேவுல இருக்க நம்ம குட்டி பொண்ணு ஜியா அங்க இருக்க ஓவியங்களை கவனிக்கும் போது இவங்களோட பட்டாம்பூச்சி அரக்கி இருக்குல்ல, அதை திரும்ப உயிரோட கொண்டு வரணும்னா அது ஜியாவால மட்டும்தான் முடியும். ஏன்னா இது ஏற்கனவே எழுதப்பட்ட விதின்னு நிறைய கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. இதே டைம்ல காட்ஜில்லா தனக்கு கிடைச்சிருக்க முழு சக்திகளை கொஞ்சம் கொஞ்சமா தனக்குள்ள இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு பனிக்கட்டிகளுக்கு நடுவுல ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுச்சு. அடுத்து இது எதுவுமே தெரியாத ஜியா அங்க இருக்க பழங்குடி மக்கள் கூட ஓடி ஆடி விளையாடி சந்தோஷப்பட்டு இருக்கா. அடுத்த இதே டைம்ல பழங்குடி மக்கள் முக்கோண வடிவத்துல இருக்க ரெண்டு கிறிஸ்டல்ஸ ஒண்ணு சேர்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது இங்க இருக்க புவியீர்ப்பு விசையவே மாற்றக்கூடியது. இந்த பஞ்சாயத்துக்கு நடுவுல நம்ம பர்னி இருக்கால, நடக்கிற எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அதுல அந்த பழங்குடி மக்களை பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய கல்லையே ரொம்ப அசால்ட்டா தூக்குறானுங்க. டே டிராப் பாத்தியா, இந்த மனுஷங்க மட்டும் மனித உலகத்துல இருந்தானுங்க படுக்க போட்டு உடம்ப ஆராய்ச்சி பண்ணிருப்பானுங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு அபாயமணியோட சத்தம் கேக்குது. சரி வந்தது யாருன்னு புரியாம கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்க திரைய விலக்கி பார்க்கும்போது அது நம்மளோட காங்க. இப்ப நம்ம ஆளுங்க பழங்குடி உலகத்துக்குள்ள வர விஷயத்த அங்க வந்த வில்லனோட அடியாளுங்க பாத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. ஜியாவுக்கு காங்க இப்படி ஒரு நிலைமையில பார்க்கும்போது உள்ளுக்குள்ள அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்ப காங்க பாருங்களேன், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல எல்லாம் சரியா போடுன்னு சிக்னல் காட்டிட்டு பையன் டக்குன்னு அதே இடத்துல மயங்கிட்டான். கை வேற மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப டிராப் தான் உள்ள பூந்து கவலைப்படாதீங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் இதை சரி பண்ண பாக்குறேன்னு நேரா ஷிப்புக்கு போயிட்டு இருக்கான். இதே டைம்ல தப்பிச்சு வந்த அடியால் நேரா வில்லனை பார்த்து, தலைவரே அந்த காங்க பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டான், என் கூட வாங்க, உடனே படைகளை திரட்டிட்டு போய் அவங்களை அட்டாக் பண்ணலாம். இப்படி எல்லாம் இவங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க இதே டைம்ல தூக்கத்தை விட்டு கண்ணு முழிச்ச காட்ஜில்லாவோட உடம்பு முன்னாடி நீல நிறத்துல இருக்கும்ல, ஆனா இப்ப பாக்குறதுக்கே பிங்க் நிறத்துக்கு மாறிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப தலைவனுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. எப்படா அந்த குரங்கு பையன் வெளியே வருவான், வில்லனோட கதையை முடிக்கலான்னு தலைவன் வெறிகொண்டு கத்திட்டு இருக்கான். இத மொனார்கோட கம்பெனி சேர்ந்த ஆளுங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு காட்ஜில்லா உடம்புக்குள்ள கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு பவர் இருக்கு. ஆனா எதுக்காக இதையெல்லாம் சேகரிச்சு வச்சிருக்குன்னு பயபுலங்களுக்கு அல்லு இல்ல. அடுத்து நம்ம டிராப் காயம்பட்ட காங்கோட கை இருக்குல்ல, அதை ஒழுங்கா செயல்பட வைக்கிறதுக்காக இவங்க உருவாக்கி வச்சிருந்த ஒரு இரும்பு கை கவசத்தை இப்ப காங்கோட கையில மாட்டி விட்டாங்க. முதல் முறையா பயன்படுத்தும் போது அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா ரெண்டாவது முறையா தரையில ஓங்கி ஒரு குத்து குத்த தக்காளி மின்னெல்லாம் பறக்குதுங்க. அப்படின்னா நம்ம தலைவன் காங்கு போருக்கு தயாராயிட்டான். ஆனா இங்க ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, இவங்கிட்ட இருந்த அந்த கோடாரி ஆயுதம் இருக்குல்ல, அது இப்ப அந்த வில்லங்கிட்ட மாட்டிக்கிச்சு. அதனால கண்டிப்பா இந்த காங்கால தனியா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. சோ குட்டி பொண்ணு ஜியா உன்னோட பழைய நண்பனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வான்னு சிக்னல்ல சொல்லிடுவா. சந்தேகத்துல ஜோவும், அம்மா நீ அவங்கிட்ட என்ன சொன்ன, அவனோட ஃப்ரெண்ட தேடி கூட்டிட்டு வான்னு. எது காட்ஜில்லாவா? விளங்குச்சு போ. மனித உலகத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணுச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய யுத்தமா தான் இருக்கும். பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் காட்ஜில்லா பாத்துப்பான்னு சொல்லிட்டு பழங்குடி மக்கள் காட்ஜில்லா இருக்கக்கூடிய அதே இடத்துல நம்ம காங்குக்காக ஒரு போர்ட்டலை ஓபன் பண்ணுவாங்க. சோ இப்ப அது மூலமா காங்கு வெளியில வந்துருச்சு. ஆனா இது எதுவுமே தெரியாத காட்ஜில்லா அங்க இருக்க கோபுரத்துக்கு மேல ஏறி கையாமுயான்னு கத்திட்டு இருக்குது. என்னதான் இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எந்திர காட்ஜில்லாவை சண்டை போட தோக்கடிச்சாலும் கூட காங் ஒரு அரக்க மிருகம். அதனால வெறி பிடிச்ச மாதிரி காங்கு கூட சண்டை போட ஆரம்பிக்குது. இதே டைம்ல ஓவியங்கள்ல வரையப்பட்ட மாதிரி குட்டி பொண்ணு ஜியா அங்க இருக்க மேடைகள்ல ஏறி தன்னோட கைய வச்சதுமே பட்டாம்பூச்சி அரக்கி இருக்குல்ல, அதுக்கு இப்ப திடீர்னு உயிரே வந்துருச்சு. சோ இப்ப அதுவும் போர்ட்டல் வழியா நம்ம காங்குக்கு ஹெல்ப் பண்றதுக்காக போயிட்டு இருக்கு. இதுக்கடையில சண்டை போட்ட நம்ம ஆளுங்களுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது காட்ஜில்லா பீம் சக்தியை வச்சு அட்டாக் பண்ணும்போது காங்கு அங்க எங்கன்னு குட்டி கண்ணம்லாம் அடிச்சு எஸ்கேப் ஆகுது. ஆனா ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. தன்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு எதிரி கிடையாது நண்பன்னு சொல்ல பாப்பான். ஆனா காட்ஜில்லா அதையெல்லாம் கேட்கல. ரைட்ரா, நான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன்ல, இனிமே அடிச்சாதான் நீ எல்லாம் திருந்துவன்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஒரு குத்து அடிச்ச வேகத்துக்கு காட்ஜில்லாவே கதறிடுச்சு. மறுபடியும் கீழே தள்ளி ஓங்கி ஒரு குத்து குத்தலாம்னு பார்க்கும்போது நல்ல வேளை போர்ட்டல் வழியா நம்ம பட்டாம்பூச்சி அறைக்கு அங்க வந்துருச்சு. சண்டை போட்டுக்கிட்டு இருந்த காட்ஜில்லாவையும் காங்கையும் சமாதானப்படுத்தி, இந்த பாரு நீங்க ரெண்டு பேரும் எதிரிகள் கிடையாது, உங்களோட உண்மையான எதிரி அது அந்த வில்லன் தான், முதல்ல அவனை தேடி கண்டுபிடிச்சு அழிக்கணும்னு காட்ஜில்லாவுக்கு புரிய வச்சிருவாங்க. அடுத்த நிமிஷமே கேடித்தனமா சண்டை போட்ட ரெண்டு பேரும் இப்ப ஜோடி சேர்ந்து வில்லன் அழிக்க போயிட்டு இருக்காங்க. இதே டைம்ல பழங்குடி மக்கள் வாழக்கூடிய இடமே பயங்கரமா அதிர்ந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா வில்லன் வெளியில இருக்கக்கூடிய பாதுகாப்பு சுவரையெல்லாம் உடைச்சுக்கிட்டு தன்னோட மிகப்பெரிய படையை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கான். கூடவே அந்த வெள்ளை காட்ஜில்லாவும் இங்கதான் இருக்கு. ஒட்டிக்கிற அளவுக்கு பக்கத்துல வந்த ரெண்டு கோபுரங்கள் இந்த பனி அரக்கனோட சக்தியால ஒண்ணு சேர முடியாம நிக்குது. இவ்வளவு எதிரிகளை எதிர்த்து நம்மளால எப்படி சண்டை போட முடியும்? நம்ம சோலி முடிஞ்சுன்னு புலம்புற நேரத்துல கரெக்டா நம்ம டிராப் இருக்கால தாங்கிட்ட இருக்க ஷிப்ப அரக்க பறவையோட உருவத்துக்கு லைட்டா மாத்தி விட்டுட்டு ஒட்டுமொத்த பறவைகளையும் தன்னை ஃபாலோ பண்ற மாதிரி டைவர்ட் பண்ணி நேரா அந்த வில்லங்கிட்ட கூட்டிட்டு வந்துட்டான். ஒவ்வொரு பறவைக்குமே மின்னல் சக்தி இருக்கு. வில்லனால இதை தாக்கு பிடிக்க முடியல, திணறிட்டு இருப்பான். இந்த சின்ன கேப்ல கப்பல்ல ஒட்டுமொத்த ஆளுகளையும் காப்பாத்திக்கிட்டு டிராப் இங்க இருந்து கிளம்பிடுவான். கரெக்டா அதே டைம்ல காங்கும் காட்ஜில்லாவும் இங்க வந்துருவாங்க. எதிரிகளா இருந்தவங்க இப்ப நண்பர்களா மாறி சும்மா அடிக்கிற ஆட்டி ஒண்ணும் இட்டி மாதிரி இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, கிராபிக்ஸ் எல்லாம் பட்டையை கிளப்பிருப்பானுங்க. ஒவ்வொரு சண்டைக்கு நடுவுல வேற வில்லனோட ஆளுங்க உள்ள பூந்து காமெடி பண்ணுவானுங்க. ஆனா நம்ம குட்டி குரங்கு உள்ள பூந்து அவங்களுக்கும் தண்ணி காட்டி அங்க இருக்க பள்ளத்துல தள்ளி விட்டுருச்சு. இங்க நடந்த கலவரத்தால கோபுரத்துல இருந்த அந்த பனிக்கட்டி டப்புன்னு உடைஞ்சு ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு டச் ஆயிடும். அடுத்த நிமிஷமே இந்த உலகத்தை விட்டு புவியீர்ப்பு விசையால போர்ட்டல் வழியா காங்கு, காட்ஜில்லா, வெள்ளை காட்ஜில்லா, அப்புறம் அந்த வில்ல இந்த நாலு பேருமே மனித உலகத்துக்கு வந்துருவாங்க.
பீச்சோரமா குளிச்சுக்கிட்டு இருந்த மக்களுக்கு முன்னாடி இருந்த கடல் கொந்தளிப்பு எல்லாமே ஒரு நிமிஷத்திலேயே பனிக்கட்டியா மாறிடுச்சு. இதுக்கடையில அந்த ராட்சச வில்ல உள்ள போந்து தன்னோட வெள்ளை காட்சியில வச்சு ஒட்டுமொத்த இடத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா உரைய வச்சிட்டு இருக்கான். நல்ல வேளை பின்னாடியே வந்த காங்க அந்த எதிரிகளை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கான். அதுலயும் அந்த வெள்ளை காட்சியில இருக்குல்ல, வெறி பிடிச்ச மாதிரி காங்க தாக்க வரும். ஆனா காட்ஜில்லா உள்ள பூந்து அடிக்கலான்னு பார்த்தா ஒரே அடியில தலைவனை தூக்கி போட்டுருச்சு. வில்ல சர்க்கஸ்ல ஏதோ வேலை பார்த்திருப்பான் போல. குட்டி கர்ணம்லாம் அடிச்சு ஓங்கி உருவத்தை இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க கலவரத்துல வில்லங்கிட்ட இருந்த சாட்டை இருக்குல்ல, அதுல வைக்கப்பட்டிருந்த அந்த கிறிஸ்டல் மட்டும் டப்புன்னு உடஞ்சிரும். உடனே அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வில்ல ஓடி வருவான். ஆனா காட்ஜில்லா தன்னோட பீம் சக்தியை வச்சு அட்டாக் பண்ணுது. குட்டி கர்ணம்லாம் அடிச்சு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடி ஒரு வழியா கல்லை எடுத்துருவான். அப்பவுமே காங் உள்ள போந்து வில்லனுக்கு ஒரு அடி. இவன் அந்த கிறிஸ்டல் எடுக்கலாம்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் கிடைக்காம கொஞ்சம் தூரம் தள்ளி கிடக்குது. என்ன பண்ண போறோம்னு தெரியாம குழப்பத்துல இருக்க நேரத்துல நம்ம குட்டி குரங்கு இருக்கால, அவன் போர்ட்டலை பயன்படுத்தி வில்லங்கிட்ட மாட்டி இருந்த ஹீரோவுக்கு சொந்தமான அந்த கோடாரி இருக்குல்ல, அதை தூக்கிட்டு வந்து கிறிஸ்டல் மேல ஓங்கி ஒரு வெட்டு, கல்லு சுக்கு சுக்கா உடைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் என்ன, இவ்வளவு நேரமா வில்லங்கிட்ட அடிமையா இருந்த வெள்ளை காட்ஜில்லா இப்ப ஒரு சுதந்திர பறவை. இதை பார்த்து பொறுக்க முடியாத வில்ல குட்டி குரங்க தூக்கி அடிக்கலான்னு பாப்பான். ஆனா அதுக்குள்ளேயே காங்க உள்ள போந்து ஏன் கூட்டாளி மேலேயே கைய வைக்கிறியான்னு ஓங்கி ஒரு அடி, நேரா பறந்து காட்ஜில்லா கிட்ட வர தலைவன் வாழ வச்சு ஒரு அடி. இதே மாதிரியே மாத்தி மாத்தி ஏதோ வாலிபால் விளையாடுற மாதிரி வில்லனை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கானுங்க. அப்பதான் நம்ம வெள்ளை காட்ஜில்லா இருக்குல்ல, அது தன்னோட பனி சக்தியை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமா வில்லனை பனிக்கட்டியாக்கிடுச்சு. ஹீரோவும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஓங்கி தாங்கி தரையில ஒரு அடி. அதிகமான குளிர்ல ஏதாவது ஒரு பொருள் உறைஞ்சு போச்சுன்னா அது தாக்கப்படும் போது கண்ணாடி மாதிரி சுக்குநூறா உடைஞ்சு போயிடும். சோ இப்ப அதே மாதிரிதான் வில்லன் உடம்பும் கண்ணாடி மாதிரி உடைஞ்சு மொத்தமா அழிஞ்சு போயிட்டான். ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளை காட்ஜில்லாவை கூட்டிக்கிட்டு மறுபடியும் காங்க தன்னோட ஹாலோ உலகத்துக்கே வந்துட்டான். உலகத்தையே அடிமைப்படுத்த பார்த்த வில்லனையே தடுத்தாச்சு. ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம குட்டி பொண்ணு ஜியாவை பழங்குடி மக்கள் கிட்டயே ஒப்படைக்கலாம்னு பார்க்கும்போது அவ பக்கத்துல வந்து, இந்த பாருங்க, நான் இவங்க இனத்தை சேர்ந்தவளா இருக்கலாம், ஆனா என்ன எடுத்து வளர்த்த அம்மா நீங்க, சோ நீங்க தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்ச நம்மால பாசமலைய புழிஞ்சிட்டு இருக்கா. இதே டைம்ல நம்ம பட்டாம்பூச்சி அரக்க இருக்கான்ல, அவ சேதமடைஞ்ச திரை கதவுகளை தான் சக்தியின் மூலமா மறுபடியும் சரி பண்ணிட்டா. கலவரத்தை முடிச்சுட்டு நேரா எரிமலை கேவுக்கு வந்த ஹீரோ ரொம்ப கெத்தா வெள்ளை காட்சியில மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருப்பான். அவனோட தோள்பட்டையில நம்ம குட்டி குரங்கு உயரமா உட்கார்ந்து நிக்கிறான். வில்லன் கிட்ட அடிமைகளா இருந்த குரங்குகளுக்கு இப்ப ஹீரோவை இப்படி ஒரு நிலைமையில பார்க்கும்போது தங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு காங்க தங்களோட தலைவனை ஏத்துக்கிட்டு ஆறாவரமா கொண்டாடுறாங்க. இவன் நினைச்ச மாதிரியே காங்குக்கு ஒரு அழகான குடும்பம் கிடைச்சிருச்சுங்கிறத தெளிவா காட்டி அப்படியே அந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க.